திண்டுக்கல்லில் காங்கிரஸ் கட்சியினர் தீப்பந்தம் ஏந்தி ஆர்ப்பாட்டம். நீட் தேர்வு முறைகேடை கண்டித்து திண்டுக்கல்லில் காங்கிரஸ் கட்சியினர் தீப்பந்தம் ஏந்தி ஆர்ப்பாட்டம் நடத்தினர். இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு மாநகர மாவட்ட தலைவர் துரைமணிகண்டன் தலைமை வகித்தார். பொதுச் செயலாளர் வேங்கைராஜா, மண்டல தலைவர் கார்த்தி, மாவட்ட மூத்த துணைத் தலைவர் ராஜா மைதீன், விவசாய சங்க தலைவர் நிக்கோலஸ், நிர்வாகிகள் அப்துல் ஜப்பார், எஸ்சி எஸ்டி பிரிவு தலைவர் காளிராஜன், பகுதி கழக செயலாளர் நாகலட்சுமி, கவுன்சிலர் பாரதி உட்பட ஏராளமான காங்கிரஸ் தொண்டர்கள் இந்த நீட் தேர்வு முறையினை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டனர். இதில் காங்கிரஸ் மாவட்ட தலைவர் துரைமணிகண்டன் பேசிய பொழுது, மோடி அரசாங்கம் நீட் தேர்வில் மெகா மோசடி செய்துள்ளது. ஏராளமான மாணவர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். குஜராத்தில் தான் அதிகளவு மோசடி நடந்துள்ளது. மோடி தற்பொழுது மக்களை ஏமாற்றி வருகிறார். நீட் தேர்வு மோசடியில் அவருக்கு தொடர்பு இருக்கிறது. பிஜேபி அரசாங்கம் நெடுநாள் நீடிக்காது, மக்களை ஏமாற்றும் செயல் பலிக்காது என அவர் பேசினார். அதனைத் தொடர்ந்து கண்டன கோஷங்கள் எழுப்பப்பட்டன.
ரத்து செய். மத்திய அரசு, பாசிச அரசு நடைமுறைப்படுத்த துடிக்கின்ற மைனாரிட்டி அரசை கண்டித்து, நிலை இல்லாத மூன்று கால் அரசை கண்டித்து, நிலையில்லாத மூன்று கால் அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம். அங்கவை கையில், சங்கவை கையில் சிக்கி தவிக்கும் மைனாரிட்டி அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம். நடக்குது பார், நடக்குது பார். தீப்பந்த ஆர்ப்பாட்டம்.